உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் ஸ்ரீ divine Tv நேயர்களே. குரு பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 2025 ஆண்டு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? வாக்கிய பஞ்சாங்கப்படி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித முறைப்படி 14/5/2025 புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். ஓகேங்களா? கோவிலெல்லாம் வாக்கியம் எப்படி பண்ணுவாங்க, ஜோசியர்களெல்லாம் திருக்கணித முறை எப்படி பண்ணுவாங்க, pariharam வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த குரு பகவானோட இடப்பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கண்ணியமான எண்ணம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, 2025 குரு பெயர்ச்சி பலனை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். குரு பார்த்தா கோடி நன்மை. குரு இந்த வருஷம் உங்களை அதிகம் பார்க்கல உங்கள் ராசியை, அதனால் பயந்துக்காதீங்க. அதனால் நன்மை இல்லையா அப்படிங்கிற சந்தேகம்லாம் வேண்டாம். போன வருஷம் குரு பார்த்து அவ்வளோ பெரிய நன்மைலாம் ஒன்றும் நடக்கலை. ஆனால் இப்போ குரு பார்க்கலனாலும் நன்மையை செய்ய போகிறாரு, எதிர்பார்த்து காத்துருங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன நன்மைன்னா தனம், குடும்ப வாக்கு. உங்கள் சொல்வாக்கு அதிகரிக்க போது எதிர்பார்த்து காத்துருங்க. அதுக்கு அடுத்ததாக கொடுக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து நிலம் வாங்க போகிறீங்க, ஆடு மாடு சுபிட்சம் உண்டாகும், எதிர்பார்த்துங்கன்னா. வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க, எழுதி வச்சுக்கோங்க இந்த வருஷம். அதுக்கு அடுத்தது உடம்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது, நல்ல மருந்து கிடைக்கும். நோய் நீங்களேன்னு வருத்தப்படுறவங்களுக்கு இந்த வருஷத்தில் நோய் நீங்கிறதுக்கான மருந்து மாத்திரைகள் எல்லாம் நடக்கும். உங்களுக்கு துரோகி யார் எதிரி யாருங்கிறது வெளிச்சம் போட்டு காட்டி கொடுத்துரும். அசால்ட்டாக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? இந்த வருஷம் உங்களுக்கு அதுதான் இருக்குது. ஆனால் இதுவே ஒரு பெரிய நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. புரியுதா? உங்களுக்கு துரோகி யார் எதிரி யாருங்கிறது வெளிச்சம் போட்டு குரு காட்டி கொடுத்துட்டு போயிடுவார். ஹெல்த்தில் தான் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஹெல்த்துனா எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ப்ராப்ளமாக அப்படி வர்றது கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் வரும். கொழுப்பு சம்மந்தமான பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் இருக்குது. ஒரு சிலருக்கு தலையில் மூளையில் ப்ராப்ளம் அந்த மாதிரி வரும். அதிகமாக ஃபோன்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் பார்த்தா கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்ததாக சைனீஸ் ப்ராப்ளம் ஒரு சிலருக்கு இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுங்க. இப்போ இந்த டைம் கிடச்சிரும். அதிமதுரம் அந்த மாதிரிலாம் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலலாம் வாங்கி சாப்பிட்டாவே சரியாயிடும். பார்த்துக்கோங்க. ஒருத்தருக்கு அல்சர்லாம் வரும், திருப்பிலாம் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்களா அதெல்லாம் சரியாயிடும். ஒரு சிலருக்கு தொப்பம் வந்துருச்சேன்னு ஒரு சில கவலைகள் இருக்கும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அது கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க, அண்டாடா என்னடா இது இது அதெல்லாம் நார்மலாகவே சரியாயிடும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படுற அளவு இருக்காது. அதுக்கு தகுந்தபடி ஹெல்த் ஆரோக்கியம் கிடைக்கும், பயந்துக்கு தேவையில்ல. ஆனால் கவனிக்கணும், கவனமாக இருக்கணும். நான் சொன்ன விஷயத்துலலாம் கவனமாக இல்லைன்னா அது கொஞ்சம் பிரச்சனை பண்ணும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. சொந்தமாக தொழில் செய்யும் கன்னிராசி நேயர்களே, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் தொழிலில் கவனம் இருக்கணும். ஆடிட்டிங் போயிடுங்க, வரவு செலவு கணக்கு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களோட ஆடிட்டர்கிட்ட கேட்டுக்கோங்க கரெக்டாக இருக்கா இல்லைன்னு. இல்லை ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்குவீங்க. உங்களை சிக்கலில் மாட்ட விடுறதுக்கு குரு ரெடியாகிறாரு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். தொழிலில் ஏதாவது விரிவுபடுத்தலாம்னா பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்து நடந்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிற நபர்கிட்ட கொடுத்து வாங்கி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கான பிளான் பண்ணிக்கோங்க. யார்கிட்ட கொடுத்தோன்னா அம்மா இல்லைன்னா அம்மா ஸ்தானத்தில் இருக்கிற மனைவி, இவங்க ரெண்டு பேர்த்தில் யார்கிட்ட கொடுத்து வாங்கி பண்ணிங்களா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இது நான் சொல்ல தேவையில்ல, இது உங்களுக்கே புரியும். அதை ஃபாலோ பண்ணுங்கள், நன்மையில் போய் முடியும். வேலைக்கு சில நண்பர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல ஒரு சில குழப்பமான சூழ்நிலை வரும். உங்கள் பாஸ் கூட சண்டை வரும், இல்லை உங்களோட உயர் அதிகாரி கூட சண்டை வரும். கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. இப்போ பொறுமை அடக்கிறது ரெண்டும் தேவை. இது ரெண்டும் உங்களுக்கு இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா குருவோட சப்போர்ட் இல்லை. உங்கள் சுயஜாத்தை பார்த்துட்டு நீங்களாக உணர்ந்து அதை பண்ணிட்டீங்களா நல்லது நடக்கும். இல்லை நான் அப்படி தான், அது யார் சொல்லி நான் கேட்க போகிறதில்ல, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு இருந்தீங்களா வேலை போயிடும். அப்புறம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். புரியுதுங்களா? நான் உங்கள் நல்லதுக்காக தான் பேசிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நான் அப்படி இல்லையேன்னு ஒரு சில பேர் யோசிப்பீங்க. கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இன்னும் ஒரு 10 நாள் ஒரு மாதத்தில் உங்களை கவனிங்க. நீங்களே மானிட்டர் பண்ணுங்கள். என்ன நடக்குது, டெய்லி என்ன நடக்குதுன்னு ஒரு டைரி எழுதி பாருங்கள். அப்போ உங்களுக்கு உங்களோட தவறுகள் எல்லாம் அதில் கண்ணுக்கு தெரியும். ஒரு மாதம் எழுதுங்க, ஒரு 48 நாள் எழுதுங்க. அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு 48 நாள் எழுதுங்க. அதுலேயே உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். ஜூன்லேருந்து ஜூலை வரைக்கும் எழுதுங்க. ஓகேவா? டைரி எழுதி பழகுங்க. என்ன நடந்தது, காலையில் எந்திரிச்சேன், என்ன பண்ணேன், யார்கிட்ட பேசினேன், என்ன நடந்தது, ஆஃபீஸ்க்கு போனேன், என்ன நடந்தது அப்படின்லாம் எழுதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் கோவப்பட்டேன், சண்டை பண்ணேன், எனக்கு பிடிச்ச மாதிரி யாரும் நடந்துக்கலை, என்னை எல்லாம் வெறுப்பேற்றுறாங்க, என்னை எல்லாம் அவமரியாதை செய்கிறாங்க, எனக்கு எதிராக வேலை செய்கிறது தெரியுது, இதெல்லாம் வரும். இதெல்லாம் வருதான்னு பாருங்கள். ஆமாம் வருது அப்படின்னா கண்டிப்பாக pariharam நான் சொல்லிடுறேன், பயந்துக்காதீங்க, சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னால், உங்களோட குலதெய்வ கோயிலில் போய் அந்த குருமார்கள் அந்த பூசாரிக்கு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. ஓகேவா? அது ரொம்ப முக்கியம். வஸ்திரம் வாங்கி கொடுத்துருங்க. வேட்டி துண்டு வாங்கி கொடுங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு இல்லை சொக்கா எடுத்து கொடுக்குறது எல்லாமே அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். நான் சொல்கிறது வேஷ்டி துண்டு அப்படிங்கிறது என்னோடய கடமை, அதை நான் சொல்லிடுறேன். அதே போல் அவங்க குடும்பத்துக்கு ஒரு சிப்ப அரிசி எடுத்து கொடுத்துருங்க. வருஷத்தில் ஒரே ஒரு முறை தான், இன்னும் வார வாரம் டெய்லிலாம் நான் சொல்லலை. வருஷத்தில் ஒரே ஒரு முறை ஒரு சிப்ப அரிசி, பெஸ்ட்டான அரிசி, குவாலிட்டியான அரிசி, நீங்கள் சாப்பிட்றதோட விலை அதிகத்தில் வாங்கி கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் தானம் அப்படிங்கிறது முக்கியம். அதை புரிஞ்சுக்கோங்க. அதை செஞ்சிடுங்க. இதை செஞ்சிட்டீங்களாவே உங்களை அலுவலகத்தில் வரக்கூடிய தொல்லைகள்லேருந்து நீங்கள் விடுபடலாம். நிச்சயமாக நல்லது நடக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. இதை நான் அசால்ட்டாக சொல்கிறேன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இதில் ஒரு சூட்சமும் இருக்குது. இதை கடைபிடிங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. கண்டிப்பாக பிரச்சனை வராதுங்க. ஏன்னா குருவை பற்றி அணு அணுவாக நான் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்கள், கண்டிப்பாக மாற்றம் வரும். உங்களுக்கு பொறுமை வந்துடும், அடக்கமாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, இதெல்லாம் இருக்கும். இப்போ உங்களை பொய் பேச வைப்பாங்க, உங்களை கோவப்படுத்த வைப்பாங்க, உங்களை பொறுமையை இழக்க வைப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். அப்போவே புரிஞ்சுக்கலாம், ஓ குரு பத்தில் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒன்று பண்ண போகிறாரு அப்படிங்கிறது. அதை புரிஞ்சுக்கிட்டீங்களாவே இதெல்லாம் மாற்றம் வர்றதை யாராலையும் இது பண்ண முடியாது. ஓகேவா? உங்கள் ராசிக்கு 10ல் குரு இருக்கார், அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இந்த குரு பகவானால் சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாக்கி தராருங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இதுதான் நல்ல நேரம். அம்மாவோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க, உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனம் இருந்தால் மாற்றிடுவீங்க, இல்லைன்னா புதுசாக வாங்க போகிறீங்க. வாழ்த்துக்கள். கார் நான் சொல்கிறது இப்போ டூ வீலர்லாம் இல்லை, கார் வாங்க போகிறீங்க. அட்வான்ஸ் வாழ்த்துக்களை உருவாக்கிக்கிறோம். அதே போல் இந்த குரு பெயர்ச்சி வந்து வரவு செலவு கணக்கு பார்த்துக்கோங்க, ஆடிட்டிங் பார்த்துக்கோங்க. அதே போல் உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சலுகைகள் ஏதாவது கொடுக்கணும்னு பிளான் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. அதன் மூலிமா உங்களுக்கு நிறையா நன்மைகள் நடக்கிறத உணர்வீங்க. மாதம் ஒரு டைம் வந்து அவங்களுக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்குற பழக்கத்தை கொண்டாந்துருங்க, ஒரு மாற்றம் வரும். அப்புறம் பண விஷயத்தில் ரொம்ப கராராக இருந்துக்கோங்க, பார்த்து பக்குவமாக செலவு பண்ணுங்கள். ஒருத்தர்கிட்ட கொடுத்து வாங்கி செலவு பண்ணுங்கள், அதுதான் நல்லது. உங்கள்கிட்ட இருக்குதேன்னு சொல்லி செலவு பண்ணிட்டீங்களா லாஸ் தான் ஆகும், பார்த்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியம், அது பார்த்துக்கோங்க. அதே போல் பசுமாடு வெளிநாட்டில் வாய்ப்பு கொஞ்சம் கம்மி இருந்தாலும் அகத்திக்கீரை வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். சாலை பூஜை எல்லாம் பண்ணுங்கள், எல்லாம் ரொம்ப நல்லது நடக்கும், பார்த்துக்கோங்க. அதே போல் அடகு வச்ச தங்கத்தை ஈஸியாக மீட்டர்லாம் கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் தங்கம் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கு. அதுக்கான முயற்சிகள் எடுங்க. கடினமான முயற்சி தான், கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக ஹெல்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு தடையாக்குறது யாருங்கிறது இந்த டைம் வெளிச்சம் போட்டு காட்டிடும். அவங்கக்கிட்ட கொஞ்சம் விலகி இருந்துட்டு மற்றவங்க மூலியமாக தேடுங்க, நல்லது நடக்கும். நீங்கள் ஒருத்தர் ரொம்ப நம்பிட்டு இருக்கிறீங்களா, அவங்க தான் உங்களுக்கு தடையாகவே இருக்காங்க. வேறு ஒருத்தர் மூலியமாக தேடுங்க, ஈஸியாக ஓகே ஆகிடும், பார்த்துக்கோங்க. கன்னி பெண்கள் கன்னி பசங்களுக்கு குரு பகவான் சுகஸ்தானத்தை பார்க்குறார், திருமண யோகம் உண்டு. கண்டிப்பாக முயற்சி எடுங்க, நல்ல விதத்தில் திருமணம் நடக்கும். ஆனால் குரு நேரடி பார்வையிலங்கிறனால நாம் தான் முயற்சி பண்ணணும். ஆனால் குடும்பத்து ஸ்தானத்தை பார்க்குறார், கட்டாயம் குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவார், முயற்சி பண்ணுங்கள். மாணவ மாணவிகளுக்கு குரு படிப்பு ஸ்தானத்தை பார்க்குறார். ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, காலேஜ் படிக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லதே நடக்கும், எதிர்பார்த்து காத்துருங்க. தடைகள் வராது. குருவோட அனுகிரகம் இருக்குது, படித்து முடிச்சுட்டு வந்துடுவீங்க, பயப்பட தேவையில்ல. படிப்பில் உங்களுக்கு தடை இல்லைங்கிறத நம்புங்க. ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்துங்க, அது மட்டும் பார்த்துக்கோங்க. கோபத்தை குறைச்சிட்டிங்களாவே போதும். இல்லத்து அரசிகளுக்கு உடல் நலத்தை பார்த்துக்கணும், ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஹெல்த்து சம்மந்தமான பிரச்சனை வரப்போது பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு சைனீஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நேரத்துக்கு சாப்பிடாதனால அல்சர் ப்ராப்ளம், நொறுக்கு தீனி அதிகம் சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால், இதெல்லாம் நான் சொல்ல வேணாம், உங்களுக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு ரொம்ப நின்றுக்கிட்டே வேலை செய்கிறீங்க, அதனால் பாத பிரச்சனை வருது, கால் வலி, முட்டி வலி, கால் தனியாக வீங்கிறது, இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கான மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க, நல்லது. கண்டிப்பாக அதுக்கான மருந்து மாத்திரை குரு பார்க்கறனால நல்ல இடத்துலேருந்து கிடைக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் அடகு வச்ச நகையை மீட்டரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்தில் வந்து ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஒரு கவலை இருக்குது. இப்போ அதுக்கான மருந்து சாப்பிட்டீங்களா எடுத்துட்டீங்களா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண்டவனோட அனுகிரகம் இருக்குது, பார்த்துக்கோங்க. குழந்தை பாக்கியம் தேவைன்னா தேன் தானம் பண்ணுங்கள். குலதெய்வ கோயிலுக்கோ இல்லை இஷ்ட தெய்வக்கோ அபிஷேகத்துக்கு தேன் தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தேன் கொடுத்தா குருவோட அனுகிரகம் கிடைக்கும், அதை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் சுத்தமான தேனாக்கணும், அது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனை வரப்போது பார்த்து பொறுமையாக இருந்துக்கிட்டீங்கன்னா நல்லது. கொஞ்சம் கோபத்தை குறைச்சி நிதானமாக இருந்துக்கோங்க. குழந்தைங்க மேலே இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க, அவங்களுக்கு கேர் எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேலைக்கு போகக்கூடாதுன்னு வீட்டில் இருக்கிறவங்க ஒரு சில பேர் பண்ணலாம். இந்த வருஷம் அது கொஞ்சம் அதிகரிக்கலாம். போன வருஷமே ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த வருஷம் கொஞ்சம் அதிகரிக்கலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்களா அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பண விஷயத்தில் கராராக இருந்துக்கோங்க. யாருக்கு பணம் கொடுக்கறதுனாலும் ஒரு நிமிஷம் யோசித்து பண்ணீங்களா நல்லது நடக்கும். அவசரப்பட்டீங்களா காரியம் பிரச்சனையாடும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்களா நல்லது நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸால் தடை பண்ணுமே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதை பயந்துக்கு தேவையில்ல. பரிகாரங்களுக்கு இது பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக முறையாக pariharam செஞ்சுட்டீங்கன்னா நல்லது நடக்கும். ரொம்ப குழப்பமா இருந்தால் உங்கள் சுயஜாதத்தை இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவான விடை கிடைக்கும். அதன் மூலிமா உங்களை நீங்கள் சரி பண்ணி நினைக்கலாம். இந்த திருமண தடை பரிகார பூஜையில் நாங்கள் செய்யக்கூடிய ஹோமம் தான் ரொம்ப முக்கியம். சுயவரம் கலா பார்வதி ஹோமம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெண்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பூஜை. இதில் கலந்துக்கிற பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். ஓகேவா? திருமண தடை. அதுக்கடுத்து ஆண்களுக்கு வந்து ஸ்ரீ காந்தர்வ ராஜ ஹோமம். ஓகேங்களா? இந்த ஹோமமும் நடக்குது. ஓகேவா? அதனால் புக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா வீட்டிலேருந்து முக்கியமான பொருட்கள் எடுத்துகிட்டு வரணும். அது என்னன்னு சொல்லுவேன், உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது கூடவே 6 ஜெராக்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 6 ஜெராக்ஸ் தான். 6 ஜெராக்ஸ். இந்த 6 ஜெராக்ஸ்லேயும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். 6 ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க, அது பூஜை பண்ணி கொடுக்கறதுக்காக. ஓகேவா? 6 ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடும். எங்ககிட்ட கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. எவ்வளோ கட்டணம்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு கட்டணங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கட்டணம் செலுத்துங்க. கட்டணம் செலுத்திட்டீங்களா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவோம். அது என்னன்னு பார்த்தீங்களா, உங்கள் நீங்கள் வாங்கிட்டு வர பொருள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வரணும். உங்களோட சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்னங்கிறது பேர் சொல்லிடுறேன். ஆனால் இன்னொரு விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. என்னென்னா ஜாக்கெட் பிட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்ன கலருங்கிறது உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. ஓகேவா? பணம் கட்டினோடனே உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதில் பார்த்துட்டு இந்த கலர் ஜாக்கெட் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது மஞ்சள் கோம்பு, அதில் வந்து மஞ்சக்கயிறு கட்டி, தாலிக்கயிறு மஞ்சக்கயிறு கட்டி மஞ்சள் கோம்பு வீட்டில் சாமி ரூமில் வச்சிடணும். ஜாக்கெட் பிட்டு அங்கே வச்சிடணும். ஓகேவா? இதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். இதுதான் ரொம்ப முக்கியம், இதுதான் ரூலு. புரியுதுங்களா? யாருக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் நடக்குன்னு ஆசைப்பட்றாங்களோ இந்த பரிகாரத்தில் வாய்ப்பு கலந்துக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு கல்யாண தோஷம் நிவர்த்தியாகி சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். இது குரு மீது ஆணை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு அதை நடத்தி கொடுக்குறார். திருமண தோஷம் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ஓகேவா? அதே போல் திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தோஷம் இருக்குது, விவாக சகடை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியாது. விவாக சகடை உங்கள் ஜாதகத்தில் இருக்குதான்னு பார்த்து அந்த இருந்தால் அதையும் நிவர்த்தி பண்ணி நாங்கள் உங்களுக்கு தரோம். அதுக்கு தான் உங்கள் ஜாதகத்தை ஆரம்பத்துலேயே நாங்கள் கேட்குறோம். ஓகேவா? இது 108 பேர் தான். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சங்கல்பம் நடக்கும். ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக சங்கல்பம் நடக்கும், புரியுங்களா? அதனால தான் 108 பேர். இங்கே நீங்கள் எல்லாத்தையும் கூட்டம் சேர்த்தி பண்ணுற வேலையே இல்லை எங்ககிட்ட. ஓகேவா? 108 பேர்னால் 108 பேர் தான். ஓகேவா? அதனால் ரொம்பலாம் யோசனை பண்ணிட்டு இருக்க தேவையில்ல. சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. கசகசன்னு பண்ணுறதில்ல, எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு ஏதோ தானோன்னு பண்ண போகிறதில்ல. முறையாக பண்ணிவிட்டு முறையாக ஒரு சில ரகசியம்லாம் சொல்லுவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரே ரகசியமாக இருக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? ஒரு ஜாதகத்துக்கு ஒரு சில தோஷங்கள் இருக்கும், அந்த தோஷத்துக்கான ரகசியங்கள் சொல்லுவோம். நீ இந்த முறையில் ஃபாலோ பண்ணி இந்த விஷயம் ஃபாலோ பண்ணிக்க. ஒரு சில பேர்த்துக்கு என்ன நடக்குன்னா, நிறையா ஜாதகங்கள் வரும். பொண்ணு வீட்டுக்கு பிடிக்கும், ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்காது. மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்கும், பொண்ணு வீட்டுக்கு பிடிக்காது. இப்படிலாம் நிறைய ஜாதகங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான ஒரு வழிபாடு முறைலாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ரகசியம் சொல்லி கொடுத்துருவோம். நீங்கள் இந்த முறையில் போங்க, கரெக்டாக இருக்கும், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும் அப்படிங்கிற ரகசியம்லாம் சொல்லி கொடுத்துருவோம். பயன்படுத்திக்கோங்க. 6 மாதத்தில் உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கை கூட நம்ம கோயிலுக்கு வர போகிறீங்க, தயாராகிக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி கோவிலில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பரிகார பூஜை நடக்குது. அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இந்த பரிகார பூஜை வந்து 2 விதமாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து திருமண தடைக்காகவும், இன்னொன்று வந்து கடன் பிரச்சனைக்காகவும் பிரிச்சிருக்கோம். இந்த கடன் பிரச்சனைக்கு யாரெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். அதில் ஒரு 108 பேர். திருமண தடைக்காக யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க ஒரு 108 பேர். ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது பரிகார பூஜை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக பண்ணக்கூடிய பூஜை, புரியுதுங்களா? நீங்கள் பணம் கட்டுறீங்க, உங்களுக்கான பூஜை. கடன் நிவர்த்திக்காக பணம் கட்டுறீங்க, அதுக்கான பொருள்கள் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். கோயில் வந்தீங்களாவே ஒரு சில பொருட்கள் கொடுப்போம், அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுவோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு நம்பிக்கை பிறக்கும். 100% ஒரு மன நிம்மதியோடு போவீங்க. இது ஒரு பெரிய கட்டணம் இல்லை, சிறிய கட்டணம் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க, அது என்னன்னாவது தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் திருமண தடையாக இருக்கிறவங்க யாராக இருந்தால் இந்த தகவலை அனுப்பிச்சி விட்ருங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கடன் பிரச்சனை, எதுக்குப்பா ஃப்ரெண்ட்ஸு எனக்கே கொஞ்சம் கடன் இருக்குதுப்பா, அந்த கடன் கட்ட வழி தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன், ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சிங்களா? நிச்சயமாக இந்த டைம் வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னா ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. ராகு பகவானால தான் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்க முடியும். மற்ற கிரகம் நவ கோள்கள்லேயே ராகு பகவான் தான் கோடி கோடியாக பணத்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். அதனால தான் இந்த ராகு கேது பயிற்சி சமயத்தில் நம்ம இந்த பூஜைகளை பண்ணுறோம். வந்து கலந்து பாருங்கள், நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கும் நடக்கும். சொல்வாக்கும் செல்வாக்கும் சேர்ந்து வரும். 100% கேரண்டி. உங்களுக்கு அது அந்த பூஜை பண்ணி 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு பணம் சம்மந்தமான விஷயத்தில் மாற்றம் வரலன்னா நான் கேரண்டி. 6 மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலைன்னா என்ன மறுபடியும் கூப்பிட்டு கேளுங்க, உங்கள் பணத்தை கூட நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இது பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தெளிவுபடுத்திக்கிறேன். முழுக்க முழுக்க இது ஒரு பரிகார பூஜை கோவிலில் நடக்குது, நம்ம லக்ஷ்மி கோயிலில்.
ஒரு சில பொருள்களை உங்களை வாங்கிட்டு வர சொல்லுவேன், அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும் அந்த பரிகார பூஜைக்கு. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதை ரெகுலராக நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? திருமண தடைக்கு ஒரு சில பொருள், கடன் பிரச்சனைக்கு ஒரு சில பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஈஸியாக எளிமையாக இருக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு நம்ம வீட்டில் எப்படி வருமானத்தை உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு கலையை கற்றுக்கிட்டு போகிறீங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்களா திருமண தடைக்காகவும் ஒரு முத்திரை பயிற்சி நான் பண்ணித்தரேன். அதே போல் கடன் பிரச்சனைக்கும் ஒரு முத்திரை பயிற்சி கொடுக்குறேன். புரியுதுங்களா? முத்திரை பயிற்சி. ஓகேவா? இந்த பயிற்சியை எடுத்துக்கணும், ரெகுலராக வீட்டில் செய்யணும். குறைஞ்சபட்சம் 48 நாள் செய்யணும். திருமண தடைக்கும் வேணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கல்யாண கலைன்னு சொல்லுவாங்க, அந்த கலை உங்கள் முகத்தில் வரணும். ஓகேவா? அது இருந்தால் தான் கல்யாணம் கை கூடும்பாங்க. குரு பார்வை இருக்கணும், கல்யாண கலையும் வரணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த விஷயம் பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. 108 பேருக்கு தான் அனுமதி. புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உடனே பதிவு பண்ணிக்கோங்க. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.